இப்படி உட்கார்ந்திருந்தார் அருணகிரிநாதர். பார்த்தார், முருகன் வர மாதிரி தெரியல. அப்ப முருகன் வரல. இந்த மலை செடி கொடி ஒவ்வொன்றையும் பார்த்து அவர் புரிஞ்சுகிட்டார். எப்படி ஒரு எழுத்துல ஆதான் முதன்மையோ அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொன்றும் தோன்றியதற்கு காரணம் முருகா நீதான். அகரமும் ஆகி, அது மட்டுமா, அகரமும் ஆகி அது நீ தோன்றிய பொருள் ஒவ்வொன்றுக்கும் ஒரே ஒரு தலைவன் தான். யாரு? முருகப்பெருமான். இந்த உலகத்துல தோன்றிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரே ஒரு தலைவன் தான், அது முருகப்பெருமான் மட்டும்தான். அதனால சொன்னார் அதிபனும் ஆகி. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்ல, தலைவன் மட்டும் இல்ல, நீக்கமற சகலமும் நீதான் முருகா.
பிறந்த ஊரே பொழப்ப பார்க்க போனியே,
ஒவ்வொரு அணுவிலையும் முருகப்பெருமான் தான் நிறைந்திருக்கிறார்.
வாழ்ந்தியே. நலத்தனி மதிச்சா வசந்திடலாம், இருக்கிற வரையில் சிரிச்சிடலாம். அறுபட முருகனு துணை இருப்பான், அறுத்திட மணி என விளைஞ்சிருப்பான். ஊரான ஊரையெல்லாம் ஓங்க வைக்கும் சாமி.